ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் இடிந்த கரை கடற்கரையில் கல் இறால் கல் கனவாலாம் எப்படி ஏலம் போடுறாங்கன்னு பார்க்கலாமாங்க தரலாம் اوي ڏاڪو ڀار ڏو ڀانگو انيرن ائين ائين ڏو ائين ڏو لا پتو ڏو 分かね。 வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் தேங்க்யூ பாய்